விஷயமெல்லாம் இருக்கு. ஆனா படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால படிப்பு, வேலை, தொழில், திருமணம் வரைக்கும் நம்ம வந்து பார்க்குறோம். இதுல என்ன அப்படின்னா பரணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 4 பாதங்கள் உடையது. இந்த சுக்கிரனோட பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனோட தசா காலம் அப்படிங்கிறது வந்து 20 வருட தசா காலம். அதனால இந்த காணொலியின் சிறப்பு என்னன்னா பாத கணக்குலேருந்து அப்படியே வர்றோம், ஒவ்வொரு பாதமா வந்துட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல படிப்பு சார்ந்த விஷயம் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், அமையும், என்ன பண்ணலாம், தடைபடுமா, இப்படியெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? பரணி நட்சத்திரத்தை பிறந்தாலே வாழ்க்கையில வரக்கூடிய தசா காலம் அப்படின்னா சுக்கிரன். உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். சுக்கிர தசையில் தான் நீங்க வந்து பிறப்பீங்க. அப்போ சுக்கிரன் தசை மொத்தம் 20 வருட காலம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒன்னாம் பாதம் தொடும் பொழுது சந்திரன் சரியாக பிறந்தீர்கள் என்றால் 20 வருடம், அதாவது ஒரு 18 வருஷம் 19 வருஷம்.